karthi தன்னுடைய அடுத்தடுத்த படங்களில் ரொம்ப பிஸியாக இருக்கார். ஒரு பக்கம் நலன் குமாரசாமி இயக்கத்தில் அவர் நடிச்சிருக்க வா வாத்தியார் படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாம் படு தீவிரமாக போயிட்டுருக்கு. இந்த படத்தை சம்மரில் அல்லது ஜூனில் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம பிஎஸ் மிதனோட sardar டூ இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ஷெட்யூல் மட்டும்தான் பாக்கி. அதுக்குள்ளேயே டப்பிங் பணிகளில் வந்து karthi அவர்கள் ரொம்ப பிஸியாக ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்படி ஒரு பக்கம் ரெண்டு படங்கள் ரிலீஸுக்கு நோக்கி இருந்தாலும் கூட நடிக்க போகிற படங்களும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டானாக்காரன் அப்படிங்கிற ஒரு தரமான வெற்றி படத்தை கொடுத்த தமிழ் இயக்கத்தில் வந்து அவர் வந்து ஒரு படம் நடிக்கிறாரு. அது வந்து ஒரு பீரியட் ஆக்ஷன் படம். ராமேஸ்வரம் இலங்கை கடற்பகுதியில் நடந்த கடற்கொள்ளைகள் பற்றிய கதை அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதே படம் தான் இது. கார்த்தியோட இருபத்தி ஒன்பதாவது படம். அடுத்ததாக மாரி செல்வராஜோட டைரக்ஷனில் ஒரு படம் பண்ண போகிறாரு. இது எல்லாத்தையும் விட இப்போ ஒரு சுவாரஸ்யமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, கௌதம் வாசுதேவன் இயக்கத்தில் karthi அவர்கள் ஒரு ஆக்ஷன் படத்தில் நடிக்க போகிறாரு அப்படிங்கிறது தான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கௌதம் மேனன் அவருடைய அண்ணன், அதாவது கார்த்தியோட அண்ணன் சூர்யாவை வச்சு வந்து மிகப்பெரிய வெற்றி மேலே கொடுத்துருக்காரு. சூர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளங்களை, ஒரு பெரிய மைலேஜை கொடுத்த படங்கள்லாம் கௌதம் மேனன் இயக்கிய படங்கள் தான். ஒன்று காக்க காக்க, இன்னொன்று வாரணமாயிரம். இந்த ரெண்டு படங்களும் சூர்யாவை வந்து மிகப்பெரிய ஒரு உச்சாணி கொம்புக்கே கொண்டு போச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரெண்டு படங்களும் தரமான படங்கள், மிக பிரம்மாண்டமான வெற்றி படங்கள். ஸோ அப்படி வெற்றி கொடுத்த அந்த கூட்டணி ஒரு வழியாக அப்படியே வந்து பிரிஞ்சிட்டாங்க. அந்த கிட்டார் கம்பி மேலே நின்று அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன ஒரு போர்ஷன் மட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் கௌதம் சூர்யாவும் இணையவே வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் டாக்காக இருக்குது. ஆனாலும் கூட suriya இல்லைன்னா என்ன, karthi இருக்காரு அப்படின்னு நினைச்சாரான்னு தெரியல. கார்த்திக்கு ஒரு அழகான அவர் ஸ்டைலில் ஒரு காக்க காக்க வேட்டையாடு விளையாடு மாதிரியான ஒரு போலீஸ் ஆக்ஷன் கதையை சொல்லி ஓகே பண்ணிக்கிறாராம். கதை கட்ட கார்த்திக்கும் ரொம்ப ரொம்ப திருப்தியாக வந்திருக்கு. வழக்கமாக கௌதம் மேனன் வந்து ஃபுல் ஸ்கிரிப்ட் சொல்ல மாட்டார், குறிப்பாக கிளைமேக்ஸே சொல்ல மாட்டார் அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டெல்லாம் இப்போ வந்து சுத்தமாக இல்லையா. கௌதம் மேனன் ஓப்பனிங்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் karthi வந்து கதை சொல்லி அசத்திருக்காரு. மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட கதை திரைக்கதையை நம்ம ஜெயமோகன் தான் எழுதியிருக்காராம். கௌதம் மேனன் டைரக்ஷன் மட்டும் தான் பண்ணுறாராம். எது எப்படியோ நிச்சயமாக கார்த்திக்கு இந்த படம் ஒரு ஸ்டைலிஷான ஆக்ஷன் த்ரில்லர் படமாக அமையும்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.